நான் சொல்றேன், ஆனால் பட் இது நீ ஏத்திப்பியான்னு தெரில.
என்னன்னு சொல்லி தொலை ஃபர்ஸ்ட். சொன்னாதானே தெரியும் என்ன விஷயம்ட்டு.
சொல்லாம எப்படி தெரியும்?
சொல்லாமே சொல்றோம் சொல்றோம்.
ஆக்சுவலி நம்ம ரெண்டு பேர் கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஏய்,
சீரியஸா
என்ன சொல்ற?
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
நான் உன்கிட்ட சொல்லலை, மறைச்சிட்டேன்.
என்ன சொல்லு?
எப்படி சொல்றேன்னு தெரியல. வா
ஆ சொல்லுடா. எதுக்குடா கூப்பிட்டு வந்த? நல்லாதான் இருக்கு இந்த இடம்லாம்.
ராதா, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லுவேன், நீ நம்பணும்.
என்ன முதல்ல சொல்லு, அது நம்பலாமா வேணாமா? நான்
நீ நம்பலைன்னா கூட வந்து அது நீ வந்து வேற வழி இல்லை, அது நீ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
என்னன்னு சொல்லு.
எப்படி சொல்றதுன்னு ஸ்டார்ட் பண்றதுன்னு தெரியல.
எப்படி நார்மலா பேசுவல்ல அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணு.
நார்மலா இருப்பேன், இப்போ நான் கொஞ்சம் மனசு அப்நார்மலா இருக்கு உங்ககிட்ட பேசுறதுக்கு. இந்த விஷயத்தை எப்படி உன்கிட்ட கன்வே பண்றதுன்னு தெரியல, கொஞ்சம் நர்வஸா இருக்கு.
என்ன விஷயம்?
ஏன்னா இது சாதாரண விஷயமா இருந்தால் பரவாயில்ல, இது ஒரு லைஃப் சம்மந்தப்பட்ட விஷயம். இது
சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
மெல்ல வேணாம் சொல்லு.
சொல்றேங்க.
இதுக்கு மேல என்ன லைஃப் இருக்கு உனக்கு? என்ன சம்பந்தப்பட்ட விஷயம் சொன்னா தானே தெரியும்.
முதல்ல என்னை மன்னிச்சிரு, சரியா?
ஏய், எதுக்கு இப்ப மன்னிப்பெல்லாம் கேட்க?
ஃபர்ஸ்ட் என்னை மன்னிச்சிரு, அப்புறமா நான் சொல்றேன். ஏன்னா நான் உனக்கு நான் பண்ண மிகப்பெரிய துரோகம் அது. என்னால் வாழ்க்கையில நான் பண்ணக்கூடாது அந்த விஷயத்த. நான் இருந்தாலும் உங்ககிட்ட இந்த விஷயம் சொல்லாம விட்டது தப்பு தான். நான் வந்து ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கணும் உங்ககிட்ட.
என்னடா சொல்ற?
நானும் உன்கிட்ட சொல்லப்படாது சொல்லப்படாதுன்னு எவ்வளவோ மறைச்சு பார்த்தேன். அதுவா பொத்துட்டு வெளியே வர்றப்ப எப்படி உன்கிட்ட சொல்லாம இருக்க முடியும்?
ஏய், என்னடா சொல்ற நீ? என்ன துரோகம்? யாருக்கு என்ன துரோகம் பண்ண? இப்ப எதுக்கு நீ அழற?
அழலை, வேர்வை கண்ணு தொடச்சேன்.
அப்புறம்
இதுக்கெல்லாம் நான் அழ போறேன் போயிட்டு.
ஏன் இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்க இப்ப நீ?
நான் எங்க ஃபீல் பண்ணல, இப்ப நீ தான் ஃபீல் பண்ண போற நான் சொல்ல போற விஷயத்துக்கு.
ஏய், என்ன விஷயம்னு சொல்லு ரவி.
என்னப்பா வேமா சொல்ல பதறது எனக்கு ஏன்?
நீ சொல்றதுக்குள்ள என் தலையை வெடிச்சிரும் போல. வீட்லயே பேச வேண்டியது தானே, இங்க எதுக்கு கூப்பிட்டு?
என்ன தலை வெடிக்கவே இல்லை?
ஏண்டா
நீ தானே சொன்ன நீ சொல்றதுக்குள்ள தலை வெடிச்சிருவான்ட்டு. அதான் வெயிட் பண்ணி பார்த்தோம் தலை வெடிக்குதான்ட்டு, வெடிக்கலையே.
பார்க்க சீரியஸா வச்சிருக்க முகத்தை, ஆனா காமெடி மட்டும் பண்ண தோணுது. அதை மட்டும் எப்படி முடியுது உனக்கு? ஆ
சரி நான் சொல்றேன், ஆனா பட் இது நீ ஏத்திப்பியான்னு தெரியல.
என்னன்னு சொல்லி தொலை ஃபர்ஸ்ட். சொன்னாதானே தெரியும் என்ன விஷயம்ட்டு.
சொல்லாம எப்படி தெரியும்?
சொல்லாமே சொல்றோம் சொல்றோம்.
ஆக்சுவலி நம்ம ரெண்டு பேர் கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஏய்,
சீரியஸா
என்ன சொல்ற?
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
நான் உன்கிட்ட சொல்லலை, மறைச்சிட்டேன். நாங்கள் இந்த அலைப்பாயுத படத்தில் வர மாதிரி மாதவன் ஷாலினி மாதிரி வீட்டுக்கு தெரியாம தாலி கட்டிக்கிட்டோம்.
ஆஹா,
அந்த பொண்ணு அவங்க வீட்டில் போயிருந்தா, நான் என் வீட்டில் இருந்தேன். கடைசியில் அது அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு அவங்க அப்பா என்ன பண்ணிட்டாரு, அந்த பொண்ணை வந்து ஃபாரின் காமிச்சிட்டாரு. அப்புறமா தான் நான் வந்து கொஞ்ச நாள் குடிச்சிட்டு சுற்றிட்டு இருந்தேன்.
என்னடா கதை சொல்லிடுற மாதிரி சொல்லிட்டு இருக்க? என்ன விளையாடுறியா?
கதை இல்லடி, கொஞ்ச நாள் குடிச்சிட்டு சுற்றிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு ஆட்டோமொபைல் கம்பெனியில் போய் ஒர்க் பண்ணேன். கடைசியில் உன்னை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இப்போ அந்த பொண்ணு ஃபாரின்ல இருக்கா.
இதையே நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லல.
அதை ஏன் முதல்ல என்கிட்ட சொல்லல நீங்க?
நேற்று அந்த பொண்ணை பார்த்தேன் ராதா நான். அவ மறுபடியும் ஆமாம் இந்தியாவுக்கு வந்திருக்கா.
பாத்தியா? எங்க பார்த்த?
நேற்று நான் பிவிஆர் மால் போயிருந்தேன்ல, அப்போ அந்த பொண்ணு வந்திருந்தா. என்னை பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்றா, அழுகுறா. அவ என்ன சொல்லியிருக்காங்க அவகிட்ட, நான் செத்துட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு அவங்க அப்பா.
டேய் பார்த்தா, நீ இன்னும் சாவலையா?
அதை நம்பி தான் அவன் ஃபாரின்கே போனாலாம். இப்போ அந்த பொண்ணு திரும்பி வந்திருக்கா.
அப்ப நீ பேசியிருக்க நேத்து.
நியாயப்படி பார்த்தா அந்த பொண்ணு நான் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன் ராதா.
ஏ விளையாடுறியா ரவி நீ?
அந்த பொண்ணு எனக்கு ஃபர்ஸ்ட் ஒய்ஃப். இப்போ என்னால் அந்த பொண்ணுக்கு பதில் சொல்ல முடியல. நான் சொல்றேன், நான் என்ன பண்றது
பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க. எது சொன்னாலும் நம்பிடுவனா?
ராதா? நான் இதுக்கு தான் நான் உன்கிட்ட சொல்ல, நீ நம்ப மாட்டேன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த பொண்ணுகிட்ட நான் சொல்லவும் முடியல, நான் எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ எப்படினாலும் நீ தான் எனக்கு விட்டு கொடுக்கணும். ப்ளீஸ் தயவு செஞ்சு சொல்றேன், இதை பாரு ப்ளீஸ். எனக்கு வேற வழி இல்லை. இப்போ அந்த பொண்ணு கேஸ் போட்டுச்சுன்னா என்னை ஒரு தூக்கி உள்ளதான் வைப்பாங்க.
புடிச்சு ஜெயில போடுங்க சரவண.
நான் எனக்கு அந்த பொண்ணு இல்லைன்னு நினைச்சுக்கிட்டேன். நான் சரி அந்த பொண்ணு வேற கல்யாணம் பண்ணிட்டு போச்சுன்னு சொல்லி பார்த்தா அந்த பொண்ணு இப்போ வந்து நிக்குது ஃபாரின்ல இருந்து.
உனக்கே அது கொஞ்சம் ஓவரா தெரியல.
எனக்கு தெரியுது, எனக்கே இது ஓவரா தான் இருக்கு. சத்தியமா அந்த பொண்ணு இல்லைன்னு நினைச்சுக்கிட்டாராதா, அந்த பொண்ணு போயிடுச்சுன்னு நினைச்சுக்கிட்டாராதா. இப்போ அந்த பொண்ணு திடீர்னு பாக்குறேன், நேத்து என் ஃப்ரெண்டோட பிஆர் மால் போறா, அங்க உட்காந்து பர்கர் சாப்பிட்டு இருக்கா. என்னை பார்த்தோன்னு ஷாக் ஆயிட்டா அப்படியே அவ.
இப்ப நீ ஷாக் ஆயிட்ட, அதான் சாருக்கு சென்டிமெண்டா?
ராதா நான் அதை சொல்லல, நீ புரிஞ்சுக்கோன்னு சொல்றேன் நானு. இப்ப அந்த பொண்ணுகிட்ட போயிட்டு எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியாது ராதா.
சரிடா.
சொன்னவன் சூசைட் பண்ணிப்பா.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஓ அந்த அளவுக்கா? சரி சரிடா, நான் புரிஞ்சுக்கிறேன்டா.
அவ என்னை பார்த்து அழுது அப்படியே மாலே வந்து பதறிச்சு அப்படியே. அந்த பொண்ணு என்னை பார்த்த உடனே ஓடி என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டு நெத்தியில கண்ணத்துல மூக்குல வாயில ஒதட்டுல பல்லுல நாக்குல எல்லாம் உம்மா கொடுத்தாரு. அதான்
என்னடா வித்தியாசமா கொடுத்துருக்கா,
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
என்னால நம்பவே முடியல ரவி.
ராதா, இது சீரியஸா பேசிட்டு இருக்க, சிரிக்காத.
ஹலோ, நான் ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன் சார்.
சரி விடு, நான் சிரிக்கல, சீரியஸா பேசல.
நான் என்ன சொல்றேன் தெரியுமா, ரெண்டே ஆப்ஷன் தான்.
சரி என்ன? சரி என்ன?
அந்த பொண்ணு என் கூட தான் வாழணும் இனிமேலிருந்து. அந்த பொண்ணு கொஞ்சம் வசதியான வீட்டு பொண்ணு. அது என்ன சொல்லுது, நான் தனியாக ஃப்ளாட்லாம் வச்சிருக்கேன், வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே வாழலாம், இனிமேல் நம்ம லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலான்ற. இப்போ எனக்கு இங்கேயும் இருக்கணும் அங்கேயும் போய் ஆகணும். நான் என்ன பண்றது சொல்லு? எனக்கு அதை நினைச்சா ராதா நைட்ல தூக்கமே இல்லை தெரியுமா.
சாருக்கு இதான் பிரச்சனையா?
உன்னைய பாக்குறப்ப எனக்கு பாவமா வர இருக்கு ராதா.
யாரு என்னையும் பார்த்தாவா?
ஆமா,
நீ என்னெல்லாம் பார்த்து ஒன்னும் பாவம்லாம் நினைக்க தேவையில்ல, போ போ.
இப்ப நான் ஒரு நிராகரித்த மாதிரியா நிக்கிறேன் ராதா.
இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
என்ன இப்ப நீ அந்த பொண்ணு கூட தானே வாழணும்? வாழ்த்துனா போய் வாழ் போ. என்னடா போ, நீ நல்லா இருந்தா நல்லா இருந்த மாதிரி
நீங்க எங்கேயோ போயிட்டீங்க சார்.
போ.
அது அப்படியே போக முடியாது ராதா. நீ ஏதாவது பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுத்தாலும் போயிடுவேன். இது நான் எனக்காக சொல்ல ராதா, இது நம்மளுடைய லைஃப்காக தான் சொல்றேன்.
உன் லைஃப்காக சொல்றியா? சார் சார் கொஞ்சம் திரும்புங்க.
சொல்லு ராதா.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
உன் முகர்கிட்டைக்கெல்லாம் இன்னொரு பொண்ணு வேற கேக்குதா? இதுல வேற உனக்கு வேற கல்யாணம் வேற ஆயிடுச்சா?
ராதா, நான் சத்தியமா காலேஜ் படிக்கிறப்ப நானும் அவளை ரொம்ப டீப்பா லவ் பண்ணோம். அவங்க அப்பா ஒரு மினிஸ்டர். நானும் அவளை ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். எங்களை அடிச்சு என்னை கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் சேர்த்துறாங்க. அந்த பொண்ணை வந்து ஓடிடுச்சு. அந்த பொண்ணை வந்து செத்து போயிட்டான்னு நினைச்சுக்கிட்டேன். அவங்க அப்பா என்னைய எப்ப செத்து போயிட்டு சொல்லியிருக்காரு. அந்த பொண்ணு இப்ப ஃபாரின்ல இருந்து திரும்பி வந்திருக்கா. எனக்கு என்ன பண்றது தெரியல ராதா.
இது அது இல்ல.
ஏண்டா ஒருத்தனுக்கு எழுந்து நிக்கவே வக்கல்லையா? இதுல வேற 9 பொண்டாட்டி வேற உனக்கு கேக்குதா?
9ல 2 தான், 2 தான்.
உனக்கு நானே அதிகம். இதுல வேற வந்து கல்யாணம் ஆயிடுச்சா, ரிஜிஸ்டர் மேரேஜ் வேறயா? என்ன என்ன நான் கையெழுத்து போட்டு வேற தரணுமா? இப்ப கதை கதையா அளந்து விட்டியே. என்ன தெரியுமா அது? சில்லுன்னு ஒரு காதல் படம்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
அதை நான் 10 தடவை பார்த்துட்டேன். சூர்யா ஃபேன் நாங்க. இதுக்கு மேலேயும் நூல் விட்டது போதும், புரியுதா?
நீ சூர்யா ஃபேன், நான் தளபதி ஃபேனு.
அதுக்குன்னு
அதுக்கு என்ன, மாஸ்டர் படத்துல கூட தான் தளபதி வந்து சொல்லுவார் அப்பப்போ ஒரு கதை. அந்த மாதிரி ஏதாவது சரி உன்ட்ட சொல்லலான்னு பார்த்தேன், நீ நம்ப மாட்டேங்கிற.
என்ன கதை?
எல்லாத்தையும் கண்டுபிடிச்சா நானா பண்றது?
நீ எப்பவுமே ரீல் விடுறது, கதை விடுறது,
நீ எல்லா படத்தையும் பிளாக்ல டிக்கெட் எடுத்து பார்த்தா அதுக்கு நானா பொறுப்பு?
கதையை எடுத்து அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு சொல்ற. பொய்ய கூட ஒழுங்கா சொல்ல மாட்டியடா நீ. ஏண்டா?
சூதுவாது இல்லாம வளர்த்துட்டாங்க ஐயா எங்க அப்பா அம்மா.
யார் நீயா?
என்ன
சூப்பர்.
பாரு, பொய் கூட சொல்ல தெரியல பாரு எனக்கு. அப்பெல்லாம் பாத்துக்க நான் எவ்வளவு நல்லா நான் வளர்த்துருக்காங்க எங்க அப்பா அம்மா வளர்ப்பு பத்தியா எப்படி இருக்குன்ட்டு.
பொய்ய ஒழுங்கா சொல்ல தெரியலன்ற. ஆமா, தடிமாடு மாதிரி வளர்த்து வச்சிருக்காங்க.
சரி இப்ப என்ன சொல்ல வர நீ?
என்ன
அப்ப வேணாம்,
வேணாண்டா, அடிச்சு சாவடிச்சிரும் உன்னைய பாத்துட்டு நானு.
உன்னை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணலான்னு பார்த்தா நீ கன்வின்ஸ் ஆக மாட்டேன்ற.
அங்க ஒண்ணுமே இல்ல.
சரி விடு, கன்வின்ஸ் கொடு, நான் கிளம்புறேன் பஸ்ஸுக்கு.
ஓ, அதுக்கு தானே இவ்வளவு பிட்ட போட்டி.
ஆமா
போ போ போ, பொழைக்கிற வேலையை பாரு போயிட்டு. எப்ப பார்த்தா அந்த ரெண்டாவது கல்யாணம்.
சரி வா, பசிக்குது வா, பிரியாணி கொடு வா. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ரெண்டு பேரும் வெளில வந்திருக்கோம். ஆசை பசையா நம்ம கொஞ்சம் நேரம் பேசிக்கலாம்னு பார்த்தேன். எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறவா, கிளம்பு.
ஏன்டா பிரியாணி வேணும், ஹோட்டல்ல சாப்பிடணும், காசு வேணும்னு சொன்னா வர போறேன். அதுக்கேன்டா இப்படி நூல் விட்டுன்னு தெரியற பைத்தியம்.
Thanks.